ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியல் எபிசோடை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வள்ளி வந்து ராகவ்கிட்ட சொல்கிறாங்க, டேய் நீ ஏன்டா இப்படி உட்காந்துட்டு இருக்கிற, போய் கண்மணியை போய் கூட்டிகிட்டு வர வேண்டியதுன்னு அப்படிங்கவும் அப்போ ராகவ் சொல்கிறாங்க, என்னத்தை நீ இந்த மாதிரிக்கு பேசிகிட்டு இருக்கிற, அங்கே நடந்ததெல்லாம் மறந்து போயிட்டே அப்படிங்கும்போது என்னடா சொல்லிகிட்டு இருக்கிற, அதெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது, நீ கண்மணியை கூட்டிகிட்டு அப்படியே வரும்போது வீராவையும் அழைச்சிட்டு வந்துரு அப்படிங்கிறாங்க. என்னது வீராவையும் நான் அழைச்சிட்டு வரணுமா? கண்மணியை கூட்டிகிட்டு வர சொன்னால் அதில் ஒரு நியாயம் இருக்குது, வீராவை எப்படி நான் கூட்டிகிட்டு வர முடியும், அதெல்லாம் நடக்காத கதை, நான் எங்கேயுமே நான் போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னடா இப்படி பேசிகிட்டு இருக்கிற, வீட்டில் ஒருத்தருமே இல்லாமல் வீடே வெறிச்சோடி இருக்குது, நீ போய் அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லவும், புரியுது புரியுது, உனக்கு இப்போ மாறன் வீட்டுக்கு வரணும், அதுக்காக தானே இவங்களெல்லாம் நீ அழைச்சிட்டு வர சொல்கிற, என்னதான் இருந்தாலும் சரி உனக்கு மாறனை தான் ரொம்பவே பிடிக்கும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கவும், ஏன்டா அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, உங்கள் எல்லாரையுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வீராவை தான் காட்டுறாங்க. வீரா ரொம்பவே சோகத்தோட உட்காந்துட்டு இருக்கும்போது அங்கே பிருந்தா வராங்க. அப்போ பிருந்தா சொல்கிறாங்க, அவர் மேலே எந்த தப்பும் கிடையாதுக்கா அப்படிங்கிறாங்க. அப்போ வீரா கேட்குறாங்க, என்னடி நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், கொஞ்ச நாளாக வந்து நீ வந்து அவன் மேலே ரொம்ப பாசமாக கட்டிட்டு இருக்கிற, என்னாச்சு உனக்கு? அவனுக்கு ஒரு பெட்ஷீட்டு கேட்டால் கூட நீ கொடுக்க மாட்ட, ஆனால் இப்போ என்னன்னா அவன் மேலே ரொம்ப உனக்கு பாசமாக இருக்குது, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி வீரா கேட்கும் போது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா சொல்கிறாங்க. அப்போ அவங்க மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, அவர் மேலே எந்த தப்புமே கிடையாது, ஆனால் வந்து அவர் இந்த பழியை சுமந்துக்கிட்டு இருக்கிறாரு, அது என்னால் சொல்லவும் முடியாமல் நான் இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்போ பிருந்தா சொல்கிறாங்க, அக்கா நான் சொல்றதை கேளு, அவர் மேலே எந்த தப்புமே கிடையாது, நீ அவரை மன்னிச்சு நீ ஏற்றுக்கோ அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, இதெல்லாம் நீ பேசக்கூடாது பார்த்துக்கோ, நீ பேசாம அமைதியா போறியா, நானே வந்து எரிச்சலோட இருந்துகிட்டு இருக்கிறேன், இல்லை நீ வேற வந்து அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து பிருந்தா போட்டு அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா மாறனை தான் காட்டுறாங்க. அப்போ மாறன்ட்டு வந்து அந்த இன்ஸ்பெக்டர் வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாரு. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் ஒரு பொண்ணோட சம்மதம் இல்லாமல் நீ அவ கழுத்தில் தாலி கட்டுவ, உனக்கு எவ்வளோ துணிச்சல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டும் போது இப்போ மாறன் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சார், தேவையில்லாமல் என்னை போட்டு திட்டிட்டு இருக்காதீங்க அப்படிங்கும் போது, திட்டவான்னு கொஞ்ச நேரத்தில் பாரு உன்னை அடிச்சு நான் வெளுத்து எடுக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. நான் யாருன்னு தெரியாமல் நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, எங்கள் அப்பாவை பற்றி மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் எங்கிட்ட பேசுறதுக்கே பயப்படுவீங்க அப்படின்னு மாறன் சொல்லவும், அப்போ போலீஸ்காரங்க சொல்கிறாங்க, உங்கள் அப்பா தான் உன் மேலே கம்ப்ளைண்டே கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மாறன் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சார் சொல்றீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் உன் தோலை உரிக்க சொல்லி உங்கள் அப்பா தான் சொல்லியிருக்கிறாரு, கம்ப்ளைண்ட் கொடுத்ததே அவர் தானே அப்படிங்கவும், இது கேட்டதுமே மாறன் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மாறன் வந்து அவங்க ராமச்சந்திரனை பற்றி நினச்சி பார்க்குறாங்க. வீராவோட கல்யாணத்தை அவர் எடுத்து நடத்தும் போது தன்னுடைய மகன் தான் அந்த கல்யாணத்தை நடத்துதான் அப்படின்னு சொல்லி எவ்வளோ பெருமையாக எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் வந்து வீராவோட கழுத்தில் தாலி கட்டினால என் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு அப்படின்னு மாறன் வந்து ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ போலீஸ்காரங்க வந்து அடிக்கிறதுக்காக வரும்போது, இங்க பாருங்க சார், என்னை அடிக்காதீங்க, நான் சொல்றதை கேளுங்க,
வீரா கழுத்துல வந்து ஒரு அயோக்கியன் வந்து தாலி கட்டுறதுக்காக போனா அவன்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக தான் நான் தாலியை கட்டினேன் அப்படிங்கிறாங்க.
என்னடா சொல்லிட்டு இருக்கிற, அப்படி நீ காப்பாத்துறதுக்கு தாலியை கட்டிடுவியா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறனை போட்டு அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்க. அப்போ மாறன் சொல்றாங்க, என்ன சார் இந்த மாதிரிலாம் என்ன அடிச்சிட்டு இருக்காதீங்க அப்படிங்கும்போது, ஆமா உன்னை அரெஸ்ட் பண்றதுக்காக வரும்போது நீ என்னையே அடிக்கிறதுக்கு கை ஓங்கனையில, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு மாறனை போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா வந்து வள்ளியை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து ராமச்சந்திரன் வராங்க. அண்ணா மாறனை காணவே இல்லை அப்படிங்கும்போது அவன் எப்படி வருவான் அப்படிங்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவனை தான் நான் போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துட்டோம்ல அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வள்ளியும் ராகவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நான் சொல்ற, பெத்த பிள்ளைன்னு கூட பார்க்காம அவன் மேலேயே நீ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா நான் பெத்த பிள்ளைன்னு மணி நடந்துக்கிட்டான், அவன் எந்த அளவுக்கு அவன் தப்பு பண்ணியிருக்கிறான், ஒரு பொண்ணோட விருப்பம் இல்லாம அவன் கழுத்துல தாலி கட்டுறது எவ்வளவு பெரிய தப்பு, அவனை இந்த மாதிரி தான் பண்ணணும், வீட்டுக்கு அடங்காதவன் ஊருக்காதவன் அடங்கணும் அப்படின்னு சொல்லவும், ஏன்னா இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்கிற, சொல்ல போனாக்கி மாறன் வந்து வீராவை காப்பாத்தி இருக்கிறான், அந்த அயோக்கியன் கையால வந்து அவன் தாலி கட்டிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் மாறன் காப்பாத்திருக்கானே தவிர நீ இந்த மாதிரிக்கெல்லாம் இப்படிலாம் பண்ணுன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. ஆமா உனக்கு அவனை பிடிக்கும், அதனால நீ இந்த மாதிரிக்கெல்லாம் அவனுக்காக நீ பேசிட்டு இருப்ப, பேசாம இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க திட்டவும், அப்போ வந்து வள்ளி சொல்றாங்க, நீ என்னைக்கு தான் உன் பிள்ளை மேல நீ பாசத்தை காட்டி இருக்கிற, என்னைக்காவது அவனை உட்கார வச்சு அவனுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லி ஒரு நாளாவது நீ கேட்டிருப்பியா? நானும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறேன், ஒரு நாள் கூட அவனுக்கு நீ ஒரு நல்ல தகப்பனா நீ நடந்துகிட்டதே கிடையாது. பெத்த பையன் மேல மனசுல வந்து என்ன இருக்குன்னு சொல்லி நீ ஒரு நாளாவது கேட்டிருக்கிறியா? அவனுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு உனக்கு என்ன தெரியும்? அவனை புரிஞ்சுக்கிட்டு நீ ஏதாவது ஒரு நாள் அவன்கிட்ட பேசியிருந்தேன்னா
பெத்த பிள்ளையை பற்றி நீ புரிஞ்சிருப்ப, நீ என்னைக்கு அவன்கிட்ட அப்படின்லாம் நடந்துக்கிட்ட அப்படின்னு வள்ளி கேட்கவும், இங்கே பாரு தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காது அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அவர் ராகவ் சொல்கிறாங்க, என்னப்பா நீங்கள் இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணிட்டீங்க, என்னதான் இருந்தாலும் நம்ம பேசியிருக்கலாம், அதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணிட்டீங்களே அப்படிங்கும்போது, இங்கே பாரு அவனை நான் போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டு வந்திருக்கிறேன், அவனை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறமா உங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த வீட்டிலேயே இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறப்போ ராவுக்கு என்ன பண்ணுறதே தெரியல. அப்போ வள்ளி சொல்கிறாங்க, டேய் அவனை எப்படியாவது காப்பாற்றணும்டா, நான் போய் அவனை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து பார்த்தோம்னா நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துருந்தாங்க. அங்கே வந்ததுமே வந்து பார்க்குறாங்க. அப்போ வந்து அங்கே கான்ஸ்டபிள் சொல்கிறாங்க, நீங்கள் யாருமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மாறனோட அத்தை தான் நான் அப்படிங்கிறாங்க. என் பிள்ளைய எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னம்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவன் ஒரு பொண்ணு கழுத்தில் விருப்பம் இல்லாமல் அவன் தாலியை கட்டியிருக்கிறான், அவங்க அப்பாவே வந்து அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் என்னென்னா அவனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேச வந்திருக்கிறீங்களே அப்படிங்கும்போது அப்போ வள்ளி சொல்கிறாங்க, இல்லைங்கய்யா அவன் வந்து சொல்ல போனாக்கி அந்த பொண்ணை அவன் காப்பாற்றி இருக்கிறான், அவங்க அப்பா ஏதோ கோபத்தில் இந்த மாதிரிக்கு பண்ணிட்டாரு, சொல்றது கேளுங்க, என் பிள்ளைய விட்டுருங்க, உங்களுக்கு எவ்வளோ நாளும் நான் பணத்தை கொடுக்குறேன் அப்படிங்கவும், என்னம்மா இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும்போது அவனை அடிச்சிடாதீங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் முன்னாடி வர வேண்டியது தானே, இப்போ தான் இன்ஸ்பெக்டர் வந்து இருந்த எல்லா கோபத்தையும் அவங்களும் தீர்த்திருக்கிறாரு, அவனை போட்டு அடி அடின்னு போட்டு அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லவும், என்னய்யா இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வள்ளி வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க.
எப்படியாவது என் பிள்ளையை விட்டுருங்க அப்படின்னு சொல்லும் போது, அம்மா ஒன்று வந்து அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் வந்து வரணும், அப்படி இல்லைன்னா அந்த பொண்ணு வந்து சொன்னாக்கி கண்டிப்பாக விட்டுருவாரு, அதனால நீங்கள் ஃபர்ஸ்ட் அதை பண்ணுங்க அப்படின்னு அந்த கான்ஸ்டபிள் சொல்லும் போது அப்போ வள்ளிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அண்ணாங்கிட்ட போய் சொன்னாக்கி கண்டிப்பாக அவர் காப்பாற்ற மாட்டார், அதனால நம்ம வீராவுக்கே ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வள்ளி அழுதுகிட்டே வீராவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வீராவும் ஃபோன் எடுக்கிறாங்க. சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இது கேட்டதுமே வீராவுக்கு ஒன்றுமே புரியாமல் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து நீ வந்தாதான் வந்து மாறனை காப்பாற்ற முடியும், தயவு செய்து வாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சிருந்தாங்க. அப்போ வந்து வீரா நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லும் போது இப்போ கண்மணி சொல்கிறாங்க, இங்கே பாரு வீரா, அவனுக்கு இது வேண்டியதான் அப்படிங்கிறாங்க. அவன் பாத்தியா இந்த மாதிரிக்கு தான் அவன் அனுபவிக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன், என்னால் நடத்த முடியல, இதை அவங்க அப்பாவே செய்துட்டார் அப்படின்னு சொல்லி கண்மணி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வீரா வந்து அங்கேருந்து கிளம்புறதுக்காக இருக்கும்போது, என்ன வீரா அவனை காப்பாத்துறதுக்காக அங்கேருந்து போறியா அப்படிங்கும்போது ஆமா அப்படிங்கிறாங்க. என்ன வீரா நீ இந்த மாதிரிலாம் செய்துட்டு இருக்கிற, உன் வாழ்க்கையை கெடுத்தவன் அவன், அவனுக்கு இது தேவைதான், நீ இங்க ஒருவர் போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்ப வீரா சொல்றாங்க, அவனுக்காக போகாட்டாலும் அவர் என்னை பார்க்கணும்ல, அவருடைய கௌரவத்தை நான் பார்க்கணும்ல, அதனால அவருக்காக நான் போக தான் செய்வேன் அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து கண்மணி சொல்றாங்க, என்ன வீரா நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ என்னன்னா போகணும்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுல நினைக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நீ அவனை லவ் பண்ணியிருக்கேல, அது இப்பவுமே தெரியுது, நீ அதுக்காக தானே நீ போறதுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கண்மணி வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. வீரா பார்த்தோம்னா அங்கிருந்து கிளம்பி வந்துருந்தாங்க. இதை பார்த்துட்டு கண்மணி ரொம்பவே கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. வீரா வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்ததுமே வள்ளி சொல்றாங்க, வந்துட்டியா வீரா, நீ வந்து வருவியா வரமாட்டியன்னு சொல்லி நான் பயத்தோட இருந்துட்டு இருந்தேன், வந்துட்டியா, நீ சொன்னேன்னா அவனை விட்டுருவாங்களாம் வாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிட்டு போறாங்க. அப்ப இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்றாங்க, இதுதான் வந்து மாறனோட பொண்டாட்டி, அவ சொன்னா விட்டுருவேன்னு சொன்னீங்களா, இப்ப வந்துட்டா பாருங்க, தயவு செய்து என் பிள்ளைய விட்டுருங்க அப்படின்னு வள்ளி சொல்லவும் அப்போ வந்து இன்ஸ்பெக்டர் கேட்குறாங்க, என்னம்மா உன் கழுத்துல தான் அவன் தாலியை கட்டுனானா, உன் இஷ்டம் இல்லாம தானே அவன் கட்டி இருக்கிறான், நீயும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடு, அவனை நான் வெளுத்து எடுத்துருது அப்படிங்கும் போது அப்ப வள்ளி சொல்றாங்க, ஐயோ வீரா நீ அந்த மாதிரிலாம் சொல்லிடாத, ஏற்கனவே அவனை அடி அடின்னு போட்டு அடிச்சிருக்கிறாங்க, நீயும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன்னா அவ்வளவுதான், அவனை காப்பாற்றவே முடியாது, அதனால அப்படிலாம் சொல்லிடாதம்மா அப்படிங்கிறாங்க. அப்ப வீரா எதுவுமே பேசாம அமைதியா இருக்கவும் அப்ப இன்ஸ்பெக்டர் கேட்குறாங்க, அம்மா நீ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுமா அப்படின்னு சொல்லும் போது வீரா சொல்லியிருந்தாங்க, இல்ல அவர் வந்து என் இஷ்டப்படி தான் தாலி கட்டினாரு, முழு சம்மதத்தோட தான் தாலி கட்டினாரு அப்படின்னு வீரா சொல்லவும் இதை கேட்டதுமே வள்ளி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப இன்ஸ்பெக்டர் கேட்குறாங்க, என்னம்மா நீ இப்படி சொல்லிட்டு இருக்கிற, அவனோட அப்பா என்னன்னா வந்து உன்னுடைய சம்மதம் இல்லாம தான் தாலி கட்டினான்னு அவர் சொல்றாரு, என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் ஆடிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கும்போது அப்ப வீரா சொல்றாங்க, இல்ல எனக்கு பார்த்து வச்ச மாப்பிள்ளைகிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக தான் மாறன் வந்து என் கழுத்துல தாலி கட்டினாரு, அவர் ரொம்பவே நல்லவர் அப்படின்னு வீரா சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து வள்ளி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சரிம்மா நீங்க சொன்னது எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு நீங்க மாறனை அழைச்சிட்டு போகலாம் அப்படிங்கவும் வீராவும் எழுதி கொடுக்குறாங்க. அப்ப மாறன் வெளியே வந்துருந்தாங்க. இதை பார்த்ததுமே வள்ளி ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. மாறா உன்னை இந்த அளவுக்கு அடிச்சிட்டாங்களாடா அப்படின்னு சொல்லி மாறனை பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்து அழுதுகிட்டு இருக்கவும் அப்ப வீரா அங்க இருந்து கிளம்புறாங்க. அப்ப மாறன் வந்து வீரா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது வீரா நிக்கிறாங்க. நீ இல்லைன்னா இன்னைக்கு வந்து என்னை ஜெயில இருந்து விட்டுருக்க மாட்டாங்க, அப்பா பார்த்தியா என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு, அவர் இப்படிலாம் பண்ணுவார்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் என்னதான் இருந்தாலும் உன் மனசில் நான் இருக்கிறோம்ல, என்னை காப்பாற்றுறதுக்காக நீ வந்துட்டி அப்படின்னு சொல்லும் போது அப்போ வீரா சொல்கிறாங்க, உனக்காக ஒன்றும் நான் வரல, உங்கள் அப்பாவுக்காக தான் நான் வந்தோன்னே தவிர நான் உனக்காகவும் வந்து நிற்கிறாங்க பாரு உங்கள் அத்தை, அவங்களுக்காகவும் நான் வரல. நீங்கள் ரெண்டு பேரும் செஞ்ச வேலை தானே இதெல்லாம், உன்னை மன்னிச்சாலும் சரி தானே இவங்களை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு வள்ளியை பார்த்து சொல்லவும் அப்போ வள்ளி சொல்கிறாங்க, ஏன் வேற நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கிற, சொல்ல போனால் ஒரு அயோக்கியன்றிருந்து உன்னை வந்து காப்பாற்றி இருக்கிறான் மாறன், அதையே நீ புரிஞ்சுக்க மாட்டுக்க, அந்த மாப்பிள்ளை நல்லவனே கிடையாது, அரவிந்த் எவ்வளோ மோசமானவன் தெரியுமா அப்படிங்கும்போது அப்போ வீரா சொல்கிறாங்க, அவன் என் கழுத்தில் தாலி கட்டுன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் அரவிந்த் மேலே இந்த மாதிரிக்கெல்லாம் வீண் பழி சுமத்திட்டு இருக்காதீங்க, உங்கள் ரெண்டு பேரையும் நான் எப்போவுமே நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா பாட்டுக்கு அவங்க பாட்டு கிளம்பி போயிருந்தாங்க. அப்போ வள்ளி வந்து மாறனை பார்க்குறாங்க, பாத்தியா என்னெல்லாமோ நடந்து போச்சுது, உங்க அப்பா இப்படி உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி பண்ணிட்டாரு அவர் அப்படிங்கும்போது சரியத்தை நீ அப்பாவை போட்டு திட்டிட்டு இருக்காத, அவரை பத்தி தான் நம்மளுக்கு தெரியும்ல, அவர் எவ்வளவு நல்லவர்னு சொல்லி தெரியும்ல, அதுக்காக தான் இந்த மாதிரிக்கு பண்ணிட்டாரு அப்படிங்கிறாங்க. சரி மாறாவா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கும்போது, இல்லத்த நம்ம வீட்டுக்கு வரல, நான் வீராவை அழைச்சிட்டு தான் வருவேன், நான் வீரா வீட்டுக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வள்ளி அதிர்ச்சி அடைகிறாங்க.